கால் சாப்பிடுடா குட்டா. இன்னைக்கு தாண்டா நீ கொடுத்து வச்சவன். கொடுத்து வச்சவங்க கேட்டு வாங்குவது கால் தானே. இந்த சுப்பிரமணி சிக்கன் கால் தானே, கால் தானே. சாப்பிடா குட்டா, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. சுப்பிரமணி சுறா பையா, சுறான் ஷார்ட் பண்ணிக்கினியா பேரை? சுறாவா உன் பேர்? சுறாவாடா. மீசக்கார நண்பா, மீசக்கார நண்பா, உனக்கு ரோஷம் அதிகண்டா. டேய் குட்டா பையா, உனக்கு ரோஷம் அதிகண்டா. காலை நல்லா சாப்பிடுடா, உனக்கு தாண்டா வாங்கின்னு வந்திருக்கேன் அம்மா. சுப்பிரமணி பையா, கால் சாப்பிடுடா. ஏன்டா வரல? சென்னைக்கு அனுப்பிடுவோன்னு வரலையா? டா, சென்னைக்கு அனுப்பிடுவோன்னு வரலையா நீ? ஐயோ யாரும் வரல.